கூடாரவல்லியின் சிறப்புகள் என்ன? நம்மளோட வியூவர்ஸ் வந்து எப்படி வழிபட்டா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா
சொன்னதுல அந்த பெருமாளை அடையணுன்றதுக்காக ஒரு ரெண்டு நேர்த்திக்கடன் வந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாம பெருமாளோட ஐக்கியமாயிட்டாங்க.
வச்சிருக்காங்க. மறந்துடுறாங்க. ஓகே.
ஆஹா, மறக்கல, செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட போனோன்னு பெருமாள் உள்ள எடுவா இருந்தாலும் மனித அவதாரம் எடுத்தா நேர்த்திக்கடன் ஒண்ணு வச்சுட்டோம்னு சொன்னோம்னா அது செஞ்சே ஆகணும்.
ஆ. ம். ஆமா.
அது யாரா இருந்தாலும் தெய்வத்துக்கு அது செஞ்சே ஆகணும். அதாவது பாவையா இருக்கக்கூடிய ஆண்டாள் இடத்துல ராமானுஜரோட அனுகிரகத்தினால நம்மளோட வேண்டுதல் அந்த பெண்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சுட்டாங்கன்னு சொன்னோம்னா.
ம்.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபேஸ் அஸ்ட்ராலஜர் சாய் பாலாஜி அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். இன்னைக்கு ஒரு சூப்பரான சப்ஜெக்ட், அதை பத்தி முழு விவரம் கேட்கலாம். என்ன சப்ஜெக்ட் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கூடாரவல்லி வருகின்ற பதினொன்னு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வர இருக்கின்ற கூடாரவல்லியின் சிறப்புகள் என்ன, அன்றைய தினம் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ஜி, எப்படி?
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க?
நீங்க சொல்லுங்க, கூடாரவல்லியின் சிறப்புகள் என்ன, நம்மளோட வியூவர்ஸ் வந்து எப்படி வழிபட்டா அவங்க வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பா அமையும்?
ஸோ எப்பயுமே கேள்வி கேட்டு பதில் சொல்றதுக்கு முன்னாடி குரு வணக்கம் தான்.
நிச்சயமா.
ஸோ என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜின்னு சொல்லுவாங்க. அவங்களோட அருள்வாக்கு மூலியமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை போக்கியிருக்காங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரி ஆனந்தா பொட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க, பிரத்யங்கரா தேவியோட உபாசகர் அவரோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவலை பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால சிருஷ்டி ஒளி அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்துல மணி மந்திர ஔஷதம் அப்படின்னு சொல்லக்கூடிய சித்தர் வழியில சித்தர் முறையில நம்ம நிறைய ப்ராடக்ட்ஸ் நிறைய பொருட்களை வந்து நம்ம வச்சிருக்கோம். ஏன்னா எல்லாமே மந்திர உரு கொடுத்து முறையாக கிளென்ஸ் பண்ணி பூஜை பண்ணி கொடுக்குறோம். ஸோ காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம்.
மாற்றம்.
ஸோ இங்க எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் சரி, அவங்க ஒரே ஒரு விஷயம்தான், நம்பிக்கை மற்றும் பொறுமை. இந்த நம்பிக்கையோட பொறுமையோட இங்க அணுகுனாங்க அப்படின்னு சொன்னோம்னா அவங்க வாழ்க்கையில இருக்கிற நிறைய கஷ்டங்கள் வந்து தீர்ந்துரும். ஏன்னா நம்மள சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே தான் இருக்காங்க. பயனடைஞ்சவங்க எக்கச்சக்க பேர்.
கண்டிப்பா.
அந்த வகையில இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த ஒரு கேள்வி கூடார வள்ளி அப்படின்னும் பொழுது கேட்கும் பொழுது இது ஒரு வித்தியாசமான பேரா இருக்கும். ஆனா என்னன்னு கேட்டீங்கன்னா, மனிதனா இருந்தாலும் தெய்வத்தை அடைய முடியும் அப்படின்னு காட்டினது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆண்டாள் தாங்க.
ஆண்டாள். ம்.
அந்த ஆண்டாள் அப்படின்றவங்க மார்கழி மாதத்துல திருப்பாவைகள் பாடி அரங்கநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெருமாளை வந்து அடையிறாங்க.
ம்.
அதாவது பெருமாளோட தீவிரமான பக்தரோட பொண்ணா அவங்க பிறந்து பெருமாளை தான் கல்யாணம் பண்ணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க.
ம்.
எப்படி வந்து அளவுக்கு மீறி ஆசைன்னு சொல்லுவாங்க எப்பயுமே, நம்ம தகுதிக்கு அது ரொம்ப அதிகமா அப்படின்னு எப்பயுமே ஒரு வீட்டுல பழமொழிகள் உண்டு.
ம். ம், ம். ஆமா, ஆமா.
அந்த மாதிரி பெருமாளையே கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. கடவுளை கல்யாணம் பண்ண முடியுமா?
ம்.
கடவுளை வழிபாடு பண்ண முடியும், கடவுளை பார்க்கறதே பெரிய விஷயம் பொழுது அந்த கடவுளையே நீ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுறியே, நீ குழந்தைத்தனமா இருக்கேன்னு அவங்க அப்பா சொல்றாரு.
ம்.
அப்பா நீ என்ன சொன்ன, குழந்தையில இருந்து என்ன சொல்லி நீ என்ன வளர்த்த, எது கேட்டாலும் அந்த ஸ்ரீரங்கநாதன் கொடுப்பான்னு சொன்னேன்ல, அப்ப அந்த ஸ்ரீரங்கநாதன் என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு எனக்கு தோணுது, நான் பண்ணிப்பேன் அப்படின்ற நம்பிக்கையோட அவங்க பண்றாங்க.
ம், ம்.
அப்படி அந்த மார்கழி மாதம் முழுக்க அந்த மாதிரி பண்றாங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கநாதனை அடையிறாங்க. அப்படி அடைகிறதுக்கு முன்னாடி அந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா நிறைய திருப்பாவைகள் பாடியிருக்காங்க.
ம்.
அதுல ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த அம்மா ஒரு கட்டத்துல அந்த பெருமாளை அடையணுன்றதுக்காக ஒரு ரெண்டு நேர்த்திக்கடன் வந்து செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யாம பெருமாளோட ஐக்கியமாயிடுறாங்க.
ம். வச்சிருக்காங்க. ம். மறந்துடுறாங்க. ஓகே.
ஆஹா, மறக்கல, செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட போனோன்னு பெருமாள் உள்ள எடுத்துக்கிட்டாரு.
ஆ. ம். Okay, okay.
So ரூபமா இருந்தோம்னா பண்ண முடியும்.
அத செய்ய முடியல.
இவங்க பெருமாளோட பெருமாளா ஐக்கியமானதுனால ரூபம் கிடையாது.
ம், ம். ம். Okay, okay.
அதனால அவங்களோட வேண்டுதல் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்கள் நிக்குது
அப்பா! செய்ய முடியாம.
செய்ய முடியாம.
ம்.
ஸோ ஒரு தெய்வமா இருந்தாலும் மனித அவதாரம் எடுத்தா நேர்த்திக்கடன் ஒன்று வச்சுட்டோம்னு சொன்னோம்னா அது செஞ்சே ஆகணும். அது யாரா இருந்தாலும் தெய்வத்துக்கு அதை கொடுத்தே ஆகணும்.
ஆமா, ஆமா.
அப்படி என்ன நேர்த்திக்கடன் அப்படி அவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னம்னா, கல் அழகர் இருக்கார் இல்லைங்களா, அந்த கல் அழகருக்கு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெண்ணையும் பால், அப்புறம் வந்து சாப்பாடு, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அதுல வந்து நெய் விட்டு உங்களுக்கு வந்து திராட்சை முந்திரி இதெல்லாம் போட்டு ஒரு இதுவா ஒன்று அது ஆ அதே தான் அதே தான் அந்த அக்காட வரசல் அந்த விஷயத்தையும் இந்த வெண்ணையும் சாத்துறதா வேண்டிக்கிட்டாங்க.
ம். ம். அக்கார வடசல்ன்னு சொல்லுவாங்களே! ஓகே, ஓகே. ம்.
ஆனா பண்ணல.
ஆ, ஆ, ஆ.
ஒரு பெண்ணோட தேவையை யார் பூர்த்தி பண்ணுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பெண்ணோட அப்பா.
ம்.
தான் பொண்ணுக்கு என்ன தேவைன்றதை அவங்க அப்பா புரிஞ்சுக்கிட்டு உடனே பூர்த்தி பண்ணுவார். அப்படி இல்லைன்னு சொன்னோம்னா கூட பிறந்த அண்ணன்.
ம். ம். ம்.
ஸோ ஏன்னா அண்ணன்றது அப்பாவுக்கு சமமான ஒரு உறவு.
ம்.
ஸோ இப்படி இருக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னும் பொழுது ரெண்டாயிரம் வருஷம் ஆனதுக்கு அப்புறம் ராமானுஜர் வர்றாரு.
ம்.
இப்போ ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் இந்த விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா ராமானுஜர் ராமானுஜர் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு அந்த ஆதிசேஷனோட அம்சம்.
ம்.
அவர் என்ன பண்றாருன்னா அந்த திருப்பாவையை படிச்சுட்டு ஆண்டாளுக்கு அந்த மாதிரி ஒரு வேண்டுதல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வேண்டுதலை நிறைவேற்றிட்டு அந்த பிரசாதத்தை ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கிற ஆண்டாளுக்கு எடுத்துட்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு போகும்பொழுது அந்த அம்பாள் என்ன பண்றாருன்னா அண்ணன் அப்படின்றாங்க.
ஆண்டாள் கோயில். ம்.
அண்ணன் பொழுது எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரும், வயசு வித்தியாசம்.
ஆமா, ஆமா.
ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடவுளோட ஒன்றனை கலந்தாச்சு.
ம்.
அப்படி கலந்து இருக்கும் பொழுது இவங்க எப்படி இவர் அண்ணன் அப்படிங்க பொழுதுன்னா ஒரு பெண்ணோட தேவை என்ன, அவளோட விருப்பம் என்ன, அவளோட ஆசை என்ன அப்படின்னு பார்த்து கேட்காமலே பண்ணக்கூடியது ஒண்ணு அவங்க அப்பா, இன்னொன்னு அவங்க அண்ணன்.
ம். ம். ஆமா, உண்ம.
ஸோ இந்த அண்ணனா இருந்து இந்த விஷயம் பண்ணதுனால அந்த ஆண்டாள் வந்து பாவையா மாறுறா. பாவையா மாறி கேட்கிற வரத்தை அந்த நாள்ல அந்த இந்த ஆமா, அந்த கூடாரவல்லின்ற அந்த நன்னாள்ல எந்த பெண்கள் வந்து விருப்பத்தோட அதை வேண்டுறாங்களோ, அந்த பாவை விளக்கு ஏத்தியோ இல்ல பாவை தீபம் காட்டி ஏ வேண்டுறாங்களோ அவங்களுக்கு உடனே நடத்தி தரா.
ம், ம். வள்ளி நாள்ல தரணும். ம். ஓ, பாவை விளக்கு பாவை தீபம்ன்றது நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கா?
நம்ம கிட்ட நிறைய இருக்கு, நிறைய பேட்டர்ன்ஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம விளக்கா கொண்டு வந்தோம்.
ஓ.
ஸோ இறைவனோட இடத்துல, ஏன்னா இறைவன் கிட்ட ஒன்றன கடல் இந்த இது வந்து பாத்தீங்கன்னா ஆண்டாள் தான் நம்ம எல்லாருக்கும் நான் முதல்ல இருந்தே சொல்லியிருக்கேன் இல்லைங்களா.
ம் ம்.
ஸோ அதனால அந்த ஆண்டாளோட உருவம் பிளஸ் வந்து கிளி, அவங்க சொல்றத நம்ம சொல்றதை இந்த கிளிகள் கேட்டு அந்த அந்த ஆண்டாள் கிட்ட சொல்ற மாதிரி ஆரத்தி மாதிரி இறைவனுக்கு வந்து ஆரத்தி காட்டுறது, இது விளக்கா ஏத்துறதுக்கு.
கிளிகள். இது வந்து ஆரத்தி தீபம் மாதிரி. சூப்பர்.
ஸோ இதுலயும் பெருசு வேணாலும் பெருசு இருக்கு. இந்த மாதிரி நிறைய பேட்டர்ன்ஸ்ல சின்னது பெருசு எல்லா ரகத்துலயுமே இருக்கு. எல்லாத்துலயுமே கிளிகள் இருக்கும்.
நல்ல கனமா இருக்கு, நல்ல குழிவா இருக்கு இல்லையா?
ஆமா, நல்ல ஆழம் இருக்கும்.
எண்ணெய் நின்னு எரியற மாதிரி.
ஆமா, எரியும். ஸோ இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா நெய்வேத்தியமா அந்த
சூப்பர். இது வந்து யானை மேல இருக்க மாதிரி.
ஆமா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த விளக்கேத்தும் பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த நெய்வேத்தியமா வெண்ணெய் வைக்கணும்.
ம்.
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த அக்காட வரிசல்.
அக்கார வடசல்ன்றது நம்ம சக்கரை பொங்கல் செய்யறோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே தான்.
ஆமா ஆமா, சிமிலர் டு சக்கரை பொங்கல் தான்.
ஆமா.
அதே மாதிரி பண்ணிட்டு நம்ம வந்து பண்ணணும்.
ம் ம்.
ராமானுஜரை வந்து வேண்டுதல் வச்சுக்கிடணும்.
Okay okay.
அதாவது பாவையா இருக்கக்கூடிய ஆண்டாள் இடத்துல ராமானுஜரோட அனுகிரகத்தினால நம்மளோட வேண்டுதல், அந்த பெண்களுக்கு என்ன தேவையோ அதை வச்சுட்டாங்கன்னு சொன்னோம்னா அரங்கநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெருமாளோட அனுகிரகத்துல சீக்கிரமாவே நடந்துடும்.
ம். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அது உடனே நிறைவேறும்.
ஆமா, அன்னைக்கு என்ன பண்ணணும்னா புது ட்ரெஸ் போடணும். எப்படி வந்து நம்ம பொங்கலுக்கு வந்து புத்தாடை அணியிறோம், தீபாவளிக்கு புத்தாடை அணியிறோமோ, பெண்களுக்குரிய ஒரு நல்ல நாள் அது.
ம் ம்.
ஸோ நிறைய நம்ம மிஸ் பண்ணதுல இந்த ஒரு நாளும் ஒண்ணு.
ஒண்ணு. ம்.
ஸோ சில பேருக்கு அது தெரியும், சில பேர் அதை பண்ணிடுவாங்க.
ம்.
இப்போ நம்ம வீடியோ பார்க்கறதுல புதுசா பார்க்குறவங்களுக்கு அது புதுசா இருக்கும்.
தெரியாது. ம்.
எதனாலனா சில பேர் சொல்லுவாங்க இவன் கதை விடுறான் அப்படின்னு கூட, உருட்டுன்னு கூட சொல்லலாம். ஸோ இது என்னன்னா உண்மையிலேயே இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான், நம்ம ஒன்றும் புதுசா எடுத்து சொல்லலை.
உண்மை உண்மை. புதுசா சொல்லல, உண்மை.
ஸோ ஏற்கனவே இருக்கிறது நம்மளோட கோவில்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா அது இதுவா பண்ண போறாங்க. நம்ம கல்லார்கள் கோவில்லாம் இது பண்றது தான். ஸோ அந்த விஷயத்த நம்ம வீட்டுல இறைவனோட ஒன்றனா கலந்தன அந்த ஆண்டாளோட அனுகிரகத்தினாலையும் ராமானுஜரோட ஆசீர்வாதம்.
ம் ம்.
ஏன்னா இன்னைக்கும் ராமானுஜரோட உடல் வந்து அப்படியே இருக்கு.
ம்.
அதனால கேட்கிற வரத்தை உடனே கொடுக்கக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த வேண்டுதலுக்கு உண்டு.
ம்.
அதனால அந்த நாள்ல வந்து அந்த ராமானுஜரையும் அந்த ஆண்டாளையும் நினைச்சு விளக்கேற்றி அந்த அக்காட வரசல் அந்த இதுவும் வெண்ணையும் எப்படி வெண்ணெய் உருகுதோ நம்ம கஷ்டங்கள் உருகி நம்மளோட வேண்டுதல் உடனே இறைவனோட இடத்துல போய் சேரும்.
ம். சேரும். சூப்பர். இன்னைக்கு வந்து நம்ம தீபம் ஏத்தணும் அப்படின்னா அழகான பாவை தீபம் ஏற்றலாம். அதே மாதிரி பாவையிலேயே ஆரத்தியும் இருக்கு. ஸோ அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். இது வந்து பர்டிகுலரா இந்த கூடாரவல்லியில தான் செய்யணுமா அப்படின்னு இல்லை. ஏன்னா பாவை தீபம்ன்றது நம்ம ஜென்ரலாவே ஏத்தலாம் இல்லையா?
இல்ல, இது வந்து பாத்தி ஆமா, கோவில்கள்ல பாத்தீங்கன்னா ஜென்ரலா அந்த பாவைகள் வச்ச மாதிரி இருக்கும்.
ஆமா.
ஸோ அந்த பாவை அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இறைவனை நம்ம உடனே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஒரு கருவி மாதிரி வச்சுக்கோங்களேன். ஏன்னா இப்போ ஒரு மீடியம் சொல்லுவாங்க. இப்போ எப்படின்னா ஒரு செல்போனோட சிக்னல் ரிசீவ் பண்றதுக்கு எப்படி ஒரு டவர் தேவைப்படுதோ மனிதனா அவதாரம் எடுத்தா கூட அந்த மனித அவதாரத்துல இறைவனை அடைய முடியும். அதுக்கு வந்து திருப்பாவைகள் பாடி மார்கழி மாதத்துல, இந்த மார்கழி மாதம்ன்றது உங்களுக்கு கடைசி நாள் தான் போகி வரும். ஏன்னா அதை நம்ம பேச போறோம்னா முன்னாடி சொல்றேன், அந்த கடைசி நாள் போகியோட அந்த மார்கழி மாதம் முடியுது.
நிறைவு.
அப்புறம் தை பிறந்தா வழி பிறக்குதுன்னு ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அந்த மார்கழி மாதம் இறைவனுக்குரிய ஒரு மாதம். அந்த மாதத்துல தான் இந்த ஆஹ் வந்து வந்து பாத்தீங்கன்னா வேண்டுதல் நிறைவேறி இறைவனோட ஒன்றான கலக்குறாங்க. அதனால அந்த நாள்ல யார் ஒருத்தர் வேண்டுதல் இருக்கிறாங்க நிச்சயமா நடக்கும். அதே போல ஒவ்வொரு நாளும் இதுல விளக்கேத்தலாம். இப்ப இது சில பேருக்கு இதை ஏத்தும் போது லீக் ஆகுது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா மேல வந்து அகல் தீபம் வச்சு ஏத்திக்கலாம்.
சூப்பர். இல்ல, இது நல்ல குழிவா தான் இருக்கு. ஸோ லீக் ஆகிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லை.
இல்ல ஜென்ரலா குட்டியா இருக்கிற விளக்குகள்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கும். அப்போ அழகால் விளக்கு கூட மேல சின்னதா வச்சுக்கலாம், நெய் தீபம் போட்டு ஏத்திக்கலாம்.
வச்சுக்கலாம். ரொம்ப அழகா இருக்கு பாக்கறதுக்கே. ரொம்ப அழகா இருக்கு பாக்கறதுக்கே. ரெண்டு கிளிகள் வந்து அந்த முகமும் நல்லா திருத்தமா தத்ரூபமா இருக்கு இல்லையா?
ஆமா, எதனாலன்னா சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்றதை வந்து மறந்துடலாம், இறைவனுக்கு கூட அது போய் எட்டாம போகலாம். ஆனா கிளிகள் கொண்டு போய் உடனே சேர்க்கும்னு சொல்லுவாங்க.
சேர்க்கும்.
சோ கிளிகள் அப்படின்றது உங்களுக்கு ஷியாமலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐஸ்வர்யத்தை தரக்கூடிய ஒரு அம்சம் தான்.
ம், ம், ம். ரொம்ப அழகா இருக்கு. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு இந்த கூடாரவல்லியில வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா பிரயோஜனமான பதிவு மத்தவங்களையும் போய் சேரட்டும். ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க ஜி, நன்றி.
நன்றி.
இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.